Season seven இன்றைக்கி லைவில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசித்ரா மேம் அவங்க அவங்களுடைய கேங்கு, அதாவது இந்த புள்ளி கேங்கோடு சேர்ந்துக்கிட்டு புறம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஜி ஸ்கொயரில் உட்காந்துட்டு புறம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இவ வந்து கூப்பிட்றா, Ravina, விசித்ரா மேம் வந்து வெசல் வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவள் வந்து கூப்பிட்டுட்டலாம், அதனால இவங்களுக்கு காண்டு தலைக்கேறி போயிட்டு இவங்க என்னென்னலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி கூட ஒரு லேடிஸ் வந்து பேசுவாங்களா? ஒரு தாயின்றாங்க, மூணு பெரிய பிள்ளைங்களுக்கு வந்து தாயாக இருக்கிறாங்க, இவங்க இந்த மாதிரி பேசலாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எல்லாரையும் அசமாடிக்கிட்டாங்க, அம்மா அம்மான்னு வேஷம் போட்டு. தினேஷை மட்டும் அம்மா வேஷம் போட முடியல, ஏன்னா ஏஜ் ப்ராப்பராக இல்லை. ஸோ என்ன பண்ணுறது, ஏழாம் பொருத்தம் மாதிரி இருக்குது ரெண்டு பேருக்கும். அட் அப்படி பேசுகிறாங்க தினேஷை, இப்படி கூட ஒரு வன்மத்தோடு பேச முடியுமா அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நேற்று இந்த டாஸ்கில் ஒன் டு ஒன் டாஸ்க் பார்த்துருப்பீங்க, எதிர் எதிரில் உட்காந்துட்டு கில் ஸ்டே டாஸ்கில் அப்படி சொல்கிறாங்க, எனக்கு உங்கள் மேலே தனிப்பட்ட வெஞ்சன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்ன வாயி, நேற்று சொன்ன வாயி இன்னைக்கு பேசுச்சு பாருங்கள். என்னென்னலாம் பேசுச்சுன்னா, சி நீங்களாம் ஒரு பொம்பளையா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு நமக்கே. என்ன சொல்கிறாங்கன்னா, பாத்திரம் கழுவிட்டே சொல்கிறாங்க, சில மூஞ்சிகளை பார்த்தா வெறுப்பு வருது, இவங்களெல்லாம் என் இவங்கெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், வாழ்ந்து என்ன பிரயோஜனம், கூட இருக்கிறவங்களுக்குமே வந்து நியூசன்ஸாக இருக்குது, வேலை செய்கிற இடத்துல எப்படி இருக்கும், அவங்களுக்கும் நியூசன்ஸாக தான் இருக்கும், இந்த நியூசன்ஸ் கூட எப்படி தான் குடும்பம் நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஓட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எதுக்கு விஷ்ணு சாரி தினேஷோடைய பர்சனல் மேட்டரை கொண்டுட்டு வராங்க. தினேஷ்க்கும் விசித்ரா ரக்ஷிதாவுக்கும் நிறைய அதாவது டிவோர்ஸ் ஆகிற அளவுக்கு போயிட்டு இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னும் போது விட்டுட்டு ஓயிடு ஓடிடுவா, கரெக்டு தான் அவ பண்ணது அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறதுக்கு இந்த உரிமையை யார் இவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்ட்டு நமக்கு தெரியவே இல்லை. அதை விட என்ன சொல்கிறாங்க, ஆமாம் அப்படியே கேமராவை பார்த்து சொல்கிறாங்க, மூணு மாதம் எங்களாலே தாக்கு பிடிக்க முடியல இந்த ஆள் கூட, எம்மா நீ எல்லாம் எப்படிம்மா திரும்பிலாம் வந்துடாதம்மா, அவ்வளோதான் நீனு தாயே திரும்பி வந்துடாத அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஐயோ தனியாக கூட இருந்துரு, இவன் கூடலாம் வாழ முடியாது அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து தினேஷ் பார்க்கல, பார்த்துருந்தா கிழிச்சு தொங்க விட்டுருப்பாரு அதே இடத்துல. பின்னாடி உட்காந்துட்டு அவங்க பாத்திரம் கழுவிட்டு அவ்வளோ காண்டா கேமரா இருக்குன்றதெல்லாம் மறந்து அவங்க பேசின பேச்சு இருக்கு பாருங்க. ஒரு ஒரு பொம்பளை இந்த அளவுக்கு பேசுனது ரொம்ப தப்புன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது வேற சொல்கிறாங்க, எங்களுக்கே இப்படி இருக்குன்னா கூட இருக்கிறவளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு. கூட இருக்கிறவளுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் என்ன வாழ்ந்து பார்த்தீங்களா அவங்க கூட போயிட்டு கூட இருக்கிறவளுக்கு எப்படி இருக்கும்னுட்டு கேட்குறதுக்கு, அந்த மாதிரி எப்படி நீங்கள் கேட்கலாம்?
இதைத்தான் நம்ம கேட்குறோம். என்ன சொல்கிறாங்கன்னா, எமோஷ்னல் பாண்டிங்காக இவருக்கு வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வெறுப்பு தான் இருக்கும், இதுதான் வெறுப்பை தான் சம்பாதிச்சு வச்சுருக்காரு, இவருக்கு எமோஷ்னல் பாண்டிங் ஒன்று தான் குறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்பை கொடுத்தா இவரை ஏமாத்திருவாங்களாம். உடம்பு முழுக்க விஷம், வன்மம், பொறாமை. நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறது இவங்களுக்கெல்லாம் காண்டாகுது. எது இந்த மாயாவுடைய புள்ளி கேங்கில் போய் பேசிகிட்டு இருக்கிறது இவங்களுக்கெல்லாம் காண்டாகுதான் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. ஹவுஸ்மேட்ஸ் கிட்டேயே இப்படி நடந்துக்கிறாருன்னா அவ வீட்டில் எப்படி நடந்துட்டுருப்பாரு இவர் இந்த அம்மா பேசுகிறாங்க. எது எப்படியோ பொறாமை மட்டும் இருக்கக்கூடாதுப்பா, ம பொறாமை இருந்தால் மனுஷனை சாகடிச்சிரும். கூடவே இருந்து அண்ணன் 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 அப்படின்றவங்க தான் குழி பறிச்சிருக்காங்கன்றதே தெரியல இவருக்கு. அவங்கள தான் தூக்கி வச்சு பேசுவார். நம்மளை பார்த்தா வந்து இலக்காரமாக இருக்குது, அறிவு கட்ட ஜென்மங்கள் இது அப்படின்னுட்டு ஒரு கேமரா இருக்குது. இந்த மாதிரி நம்ம வன்மத்தை கக்குறோமே, இது என்ன நம்ம வீடா? எதுவுமே இல்லை. வீடாக இருந்தால் கூட ஏதோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா சண்டை போட்டு இருக்கும்போது போயிட்டு சும்மா பேசிக்கிட்டே நம்ம வேலைகளை செய்துட்ருப்போம். அதை விட்டுட்டு இது வீடு மாதிரி நினச்சிட்டு அவங்க கேமரா இருந்தது எல்லாத்தையும் மறந்தாச்சு இந்த அம்மா. இப்படி கூட ஒரு வன்மத்தை கக்க முடியுமா? ஏன்னா தினேஷை பார்த்தாலே இவங்களுக்கு பிடிக்காதுன்றது நமக்கு ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணி வச்சுருந்தது தான், அவங்க நடந்துக்கிற முறையிலே பார்க்கலாம். பட் இந்த அளவுக்கு வன்ம குடோன் வந்து தலைக்கு ஏறி போய் இருக்கிற ஒரு விசித்ரா வந்து பார்க்கும்போது எரிச்சலாக இருந்தது இன்னைக்கு. நீ எல்லாம் ஒரு மனுஷியே கிடையாது அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. இது வந்து கமல்ஹாசன் கண்டிப்பாக குறும்படம் போட்டு காட்டணும். ஏன்னா ஒருத்தனை பற்றி நீ ஹவுஸில் பேசிக்கிறதுக்கு அங்கே எப்படி நடந்துக்கிறாங்களோ அது வரைக்கும் தான் உனக்கு உரிமை இருக்குது. அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் விஷயத்துக்குள்ளெல்லாம் மூக்க நுழைக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு தான் கேட்குறோம். விஷ்ணு வந்து வளர்ப்பு சரியில்லை அப்படின்றது, இவருக்கு வந்து பொண்டாட்டி விட்டுட்டு ஓடினது நல்லது தான் அப்படின்றது, பா இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். விசித்ரா அப்படின்னு விசித்ராக்கெல்லாம் நம்ம பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வெக்கமாக இருக்குது. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் அர்ச்சனாவுக்கு சொம்பு தூக்குறீங்க, நீங்கள் விசித்ராவை இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம யாருக்கும் சொம்பு தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது, யாருக்கும் பிஆராகவும் இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. யார் கரெக்டாக போகிறாங்களோ இந்த கேமில் அவங்களுக்காக பேசுவோம், யார் குறுக்கு வழியில் தில்லாலங்கடி வேலை பண்ணுறாங்களோ அவங்கள கீழே போட்டு மிதிப்போம். இதுதான் ரிவ்யூன்றது. அதுக்காக வந்து நீங்கள் பிஆரு நீங்கள் இதுன்ட்டு சில கூட்டம் வந்து சொம்பு தூக்கிட்டு ஓடி வரும். அதாவது மாயா கேங்கில் மாயாக்காக சொம்பு தூக்குற கூட்டம் இங்கே நம்ம கமெண்ட்டில் கூட பார்க்க முடியுது. இருந்தாலும் அவங்களுக்காகலாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இல்லை. இப்போ இந்த மாயாவுடைய புள்ளி கேங்கில் போயிட்டு இந்த அம்மா சேர்ந்துருக்காங்கல்ல, அதாவது நல்லவங்களோட சேர்ந்தா நல்ல புத்தி வரும், இந்த மாதிரி கீழ்த்தரமான ஆட்களோட சேரும்போது கீழ்த்தரமான புத்தி தான் வரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்புறமா கடைசியில் தினேஷ் என்ன பண்ணார், அவர் இன்னும் ஒரு சில வார்த்தைகளை இவங்க ஏதோ மொண மொண மொணமுணத்துக்கிட்டே ஏதோ பண்ணுறாங்க அப்படின்றது மட்டும்தான் அவருக்கு தெரிஞ்சுது. அதனால் என்ன சொல்கிறாரு, மேடம் நீங்கள் ரொம்ப பேசாதீங்க, வெசல் வாஷ் பண்ணுறது உங்களுடைய வேலை தானே, நீங்கள் இது வரைக்கும் என்ன வேலை பண்ணியிருக்கீங்க, இந்த வாரம் பூரா நீங்கள் ஒரு வேலை பண்ணல, ரெண்டே நாள் சமைச்சிருக்கீங்க. அவர் சொன்னது கரெக்டு தான், லைவ்ல பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு நாள் தான் சமைச்சிருக்கிறாங்க, மற்றபடி வேறு எந்த வேலையும் அவங்க செய்ததாக நம்மளால் பார்க்க முடியல.
எப்போவுமே சமையலில் யார் பார்த்தீங்கன்னா விஷ்ணு, மணி, Ravina, தினேஷ் இவங்க நாலு பேர் தான் உட்காந்து செய்துட்டு இருப்பாங்க. இவங்க போயிட்டு உட்காந்துக்கிட்டு புள்ளி கேங் கூட கதை அளக்கிறதுக்கு தான் இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து யாராலுமே மறுக்க முடியாது. அப்படின்னும் போது பேச விட மாட்டேங்கிறாங்க. பேசினா இவங்களுக்கு வந்துடுது, அவங்கக்கிட்ட பேசினாலே பிடிக்க மாட்டேங்குது. நீங்கள் பேசுங்க, பேசாமல் போங்க, அதுக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம்? உன் வேலையை செய்து முடிச்சுட்டு போ, இதை தான் அவர் சொல்கிறாரு. உன் வேலையை முடிச்சுட்டு நீ போய் உட்காந்துக்கோ அப்படின்ட்டு. அப்புறமா Ravina கிட்ட, ஏன்னா இன்னொரு வார்த்தையை விட்டாங்க ஜி ஸ்கொயரில் உட்காந்துக்கிட்டு, இதுங்கெல்லாம் இந்த சின்ன வேலையை கூட செய்ய முடியல, கை வலிக்குது நொலிக்குதுன்னுதுங்க, இதுங்கெல்லாம் க கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியை பெற்றுக்கிட்டு எப்படி வாழ போகுதுங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அசிங்கம் இல்லையா? மணி ரவீனாவையும் சொல்கிறது. அப்புறம் போயிட்டு மணி கேட்டு விட்டான், மேடம் நீங்கள் வந்து வயசுக்கு மீறி நீங்கள் பேசுகிறீங்க, வந்து ஒரு சாதாரண விஷயம் வெசல் வாஷ் பண்ணுறது, அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு புள்ளக்குட்டி பெற்று நீங்கள் எப்படி வளர்க்க போகிறீங்கன்ற அளவுக்கு பேசுகிறீங்க, நல்லா இல்லை மேடம்ன்ட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி, அதனால் செருப்பால் அடித்த மாதிரி கேட்டு விட்டு போயிட்டான். ரவீனாவும் சொல்கிறா, நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை நீங்கள் இந்த வாரம் பூரா சரியாகவே செய்யலை, அங்கே போய் உட்காந்துட்டு இங்கே போய் உட்காந்துட்டு கதை தான் பேசிகிட்டு இருந்தீங்க, ம ஒரே ரெண்டு நாள் வந்து நீங்கள் சமையல் பண்ணியிருக்கீங்களே தவிர்த்துட்டு மற்ற எந்த வேலையுமே நீங்கள் செய்யவே இல்லை அப்படின்னும் போது, உன் வேறு எதுவும் இல்லை, வழி இல்லை. ஆமாம், ஏன்னா அதுதானே கரெக்டு. உடனே இல்லை கரெக்டு தான், நான் அது கரெக்டு தான் ஒத்துக்கல, இருந்தாலும் நான் வந்து அந்த மாதிரி பேசி இருந்திருக்கக்கூடாது, சாரி அப்படின்னு சொல்லிட்டு ரவீனாவை அப்படியே கட்டி பிடிக்குது. இதுதான் ஒன்று தானே தெரியும் சாரி, ஏன்னா சாரிக்கு உண்டான மரியாதை கமல்ஹாசனால் போயிடுச்சு. சாரின்றது உள்ளத்துலேருந்து தெளிவாக உட வருந்தி மனசு வருந்தி வர வேண்டிய விஷயம். அதை விட்டுட்டு எடுத்ததுக்கெல்லாம் சாரி, நீ சாரி சொல்லிக்கோ, நீ சாரி சொல்லிக்கோ, நீ சாரி சொல்லிக்கோ அப்படின்ற மாதிரி சாரி அப்படின்ற வார்த்தையே அசிங்கமான வார்த்தையாக ஆக்கிட்டார் கமல்ஹாசன் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. பார்க்கலாம் Bigg Boss season seven Vichitra பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, பார்க்கலாம்.